செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லும் மன்றாட்டு. முதல் மன்றாட்டு. பதுவை பதியரான புனித அந்தோனியாரே, பரிசுத்தனம் விளங்கும் லீலியே, விலைமதிக்கப்படாத மாணிக்கமே, திருச்சபையில் துலங்கும் நட்சத்திரமே, வாழ்க. மகா பேறு பெற்ற புனித அந்தோனியாரே, பரலோகவாசிகளால் தெளிந்த மெய்ஞான ஞானாதித்தரே, தெய்வ நேச அக்கினியால் சுடர்விட்டெரிகிற மெய்ஞான பக்தி சுவாலகரே, என் முழு இருதயத்தோடு உம்மை ஸ்துதித்து வாழ்த்துகிறேன். சர்வேசுரன் உமக்கு ஏராளமாய்ப் பொழிந்த சகல உபகார சகாயங்களுக்காக உம்மை ஸ்துதிக்கிறேன். என் நேச புனித அந்தோனியாரே, உமக்கு என் தோத்திரங்களை ஒப்பு கொடுத்ததற்காக உமது திருச்சுரூபத்திற்கு முன்பாக தாழ்ச்சி வினயத்துடன் முழந்தாளிட்டு நிற்கிறேன். சர்வேசுரனுக்கு மிகவும் பிரியமான சிநேகிதரே, நீர் செய்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நினைத்தருளும். அடுத்தடுத்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை உமது சுரூபத்தை வந்து சந்தித்து வணங்குகிறவர்களுக்கு உமது தயையின் சக்தியை காண்பி காண்பித்தருள்வீரென்று நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. நீர் இதுவரையிலும் உமது வாக்குத்தத்தத்தை பிரமாணிக்கமாய் காப்பாற்றி வருகிறீர். உமது உதவியை மன்றாடினவர்கள் எல்லாரும் வல்லபமுள்ள உமது சிபாரிசை தடுக்க பெருத்த விக்கினங்கள் இல்லாத போதெல்லாம் தாங்கள் கேட்ட உபகாரத்தை அடைந்தார்களே. ஆகையால் நானும் என் இருதயத்தை உமக்கு திறந்து காட்டவும் என் அவசரங்களை உம்மிடத்தில் முழு நம்பிக்கையுடன் சொல்லி காட்டவும் இந்த ஆலயத்தில் வந்திருக்கிறேன். உமது சுரூபத்தை உற்று பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் ததும்புகின்றது. ஆயினும் என் ஆத்துமம் பரலோகத்தை நோக்கி தாவுகின்றது. இத்தருணத்தில் உமது மட்டில் எனக்கு உண்டாயிருக்கிற நேச பாசத்திற்கு சரியொத்த ஆசை அன்போடென்கிலும் மாட்சிமை தங்கிய அம்மேலான வாசஸ்தலத்தினின்று நீர் என் பேரில் கிருபை நோக்கம் பாலித்தருளும். உமது கரத்தில் ஏந்திய திருக்குழந்தை இயேசுவின் மட்டில் உமக்கு உண்டாயிருக்கிற நேசத்தை பார்த்து நான் கெஞ்சி கேட்பதே கேட்பதெனில், என் அவசரங்களெல்லாம் அத்திருப்பாலனுக்கு சொல்லி காட்டி அவரிடத்தில் எனக்காக மனு பேச வேண்டும் என்பதாம். என் ஆசைக்குரிய புனித அந்தோனியாரே, எனக்கு உதவி செய்கிறது உமக்கு எவ்வளவோ எளிதாயிருக்கிறது. என் மன்றாட்டை தந்தருள்வதற்காக நீர் சர்வேசுரனிடத்தில் வாய் திறந்து பேசுவதொன்றே போதுமானது.
உள்ளபடியே உமது கரங்களில் நீர் இவ்வளவு அன்போடு அரவணைத்த திருக்குழந்தை இயேசு உமது விண்ணப்பங்களை தள்ளி போடப் போகிறதே இல்லை. நீர் இவ்வுலகில் சஞ்சரித்த காலத்தில் அவருக்கு உமது மட்டில் உண்டான நேசத்தால் பல தடவை அவர் உமக்கு தரிசனையானாரே. அவரை தொடவும் முத்தமிடவும் தழுவவும் செய் சித்தமானீரே. மோட்சத்தில் அவரோடு அரசாண்டு வரும் இத்தினத்தில் உம்மை நேசிக்கவும் உம்மை மகிமைப்படுத்தவும் நீர் சொல்வதை கேட்கவும் ஆயிரம் மடங்கு அவர் ஆசையுள்ளவராய் இருக்க மாட்டாரோ? பூவுலகில் உமது திருக்கரங்களுக்கும் நேசத்திற்கும் உரிய உமது இருதயத்திற்கும் ஒப்புவிக்கப்பட்ட திவ்ய பாலனாகிய இயேசு பரலோகத்திலும் இந்த இணைபிரியாத பட்சத்தை பாராட்டி வருகிறாரென்று உலகம் தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. இதை பற்றியல்லோ மதுர குணமுள்ள உமது இரட்சகர் உமது சுரூபம் சௌந்தரியம் நிறைந்த குழந்தை இயேசுவை கையில் ஏந்தின வண்ணமாய் எழுதப்படவும் சித்தரிக்கப்படவும் சித்தமானார். இயேசுவே, புனித அந்தோனியாரே, என்றும் இணைபிரியாத நேசர்களே வாழ்க. இயேசுவே, புனித அந்தோனியாரே, அந்நியோன்ய நேச பந்தமான இருதயங்களே, அடியோன் மட்டில் இரக்கம் புரிந்து பக்தி நேசத்தால் என் இருதயத்தை எரியச் செய்தருளும்படி உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். இயேசுவே, உமது நேச அந்தோனியார் பெயராலல்லோ நான் உம்மை மன்றாடுகிறேன். அந்தோனியாரே, உமது நேச இயேசுவின் பெயராலே நான் உம்மை கெஞ்சி கேட்கிறேன். இயேசுவே, புனித அந்தோனியாரே, பூவுலகத்தில் உங்களை ஐக்கியப்படுத்தினதும் பரலோகத்தில் இப்போது உங்களை ஐக்கியப்படுத்துகிறதுமான உருக்க நேசத்தையும் அந்யோன்ய பட்சத்தையும் பார்த்து உங்களுக்கு அதிக பிரமாணிக்கம் உள்ள சிநேகிதர்களில் அடியேனையும் ஒருவனாக ஏற்றுக்கொள்ளும்படி மன்றாடுகிறேன். இயேசுவே, புனித அந்தோனியாரே, என் இருதயத்தை உங்கள் பாதுகாவலில் வைக்கிறேன். இயேசுவே, புனித அந்தோனியாரே, உங்கள் கரங்களில் என் சகல கிளேசங்களையும் எனது ஏக்க கலக்கங்களையும் ஒப்புக்கொடுக்கிறேன். இவ்வுலகில் உங்கள் பரிசுத்த சுரூபங்களை மரியாதையோடும் பக்தி வினயத்தோடும் நோக்கி பார்த்து வருகிற அடியேனுக்கு பரலோகத்தில் நித்தியத்திற்கும் உங்களை முகமுகமாய் தரிசிக்கிற மேலான பாக்கியத்தை தந்தருளுங்கள். ஆமேன்.